பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோ காலம் நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், மாத ப பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் ராசிக்கு சொல்லிட்டு இருந்தோம். மேச ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், அப்படியே பன்னெண்டு ராசிக்கு சொன்னோம். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி வச்சு நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஜாதக பிரகாரம் இப்போ பயிற்சி ஆகிற இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், அதாவது உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்கும். அதில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அம்ச கட்டத்தை பார்க்க வேண்டாம். ராசி கட்டத்தில் லெஃப்டில் ராசி கட்டம், ராசி நிலைன்னு போட்டிருக்கோம். அதில் இந்த பன்னெண்டு கட்டத்தில் சூரியன் எங்கேயாவது ஒரு கட்டத்தில் இருப்பார். இந்த பன்னெண்டு கட்டத்தில் சந்திரன் எங்கேயாவது ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. செவ்வாய் ஒரு கட்டத்தில் இருக்கும். புதன் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருக்கும். சமயத்தில் ரெண்டு கிரகம் மூணு கிரகம் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருக்கும். இந்த கட்டங்களில் இருக்கும்போது சூரியன் ராகு இயக்குனா, அதாவது பார்த்தா சூரியனுக்கு பார்க்க பார்வை இருக்கிறதுனால, சூரியனை இய இணைகிறதுனால, சூரியனை இயக்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சினால உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான அப்படியே அப்படியே இருக்கும். இந்த ராகு பயிற்சி இந்த வருஷம் ஆகிறதுலேருந்து அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு அந்த இங்கே கும்ப வீட்டில் இருப்பார். இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நான் சொல்கிறது அப்படியே நடக்கும். இதுக்கப்புறம் அது உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை பற்றி நடக்குது அதெல்லாம் வேற. இந்த ராகுனால, ஏன்னா ரொம்ப முக்கியமான கிரகம் ஜாதகத்தில் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான். ராகுனா யார்? முதல்ல அவருக்கு சொந்த வீடு கிடையாது, சாயா கிரகம் சொல்றது, நிழல் கிரகம் சொல்றது. அப்ப அவர் எந்த வீட்டுக்கு வர்றாரோ அந்த வீட்டை சொந்த வீடா மாத்திக்குவார். ஜாதக கட்டத்திலையும் அப்படிதான், கோச்சாரத்துல வந்தாலும் அப்படிதான். இப்ப வா சொந்த வீடு இல்லாதவங்க என்ன பண்றோம், வாடகை வீடை எடுத்து தங்குறோம், குடும்பம் நடத்துறோம். ஆனா அந்த வாடகை வீடு நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த வீடு நம்ம வீடு தானே, அது மாதிரி தான் ராகு. அப்போ இப்போ இவ்வளவு காலம் எங்க இருக்காரு ராகு பகவான்? மீன வீட்டில் இருந்தார். இப்போ எங்க வர்றாரு? கும்ப வீட்டுக்கு வர்றாரு. ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வர்றாரு. கேது பகவான் கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு போறாரு. எப்ப சார் அப்படின்னா, வாக்கிய பஞ்சாங்க ரீதியா இருபத்தி ஆறாம் தேதி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. திருக்கணித பிரகாரம் மே மாசம் பதினெட்டாம் தேதி. ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, பத்து இருபது நாள் தான் டிஃபரன்ஸு. ஆனால் எப்படி இருந்தாலும் மீன வீட்டில் இருக்கிறவர் கும்ப வீட்டுக்கு தான் வர்றாரு. வாக்கியப்படி பார்த்தாலும் திருக்கணித பிரகாரம் பார்த்தாலும். கேதும் அப்படிதான் கன்னி வீட்டில் சிம்ம வீட்டுக்கு போறார். ஆக இந்த ராகு கேது பயிற்சினால உங்க ஜாதக பிரகாரம் ராசிக்கு இல்லை, நான் சொல்ல போகிற கட்டத்தில் அது சூரியன் இருந்தாலோ அல்லது சந்திரன் இருந்தாலோ அல்லது புதன் இருந்தாலோ நான் சொல்ல போகிற பலன் அப்படியே நடக்கும் இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள. இது ஒரு வழிகாட்டுதல் தான், ஒரு எச்சரிக்கை தான், யாரையும் பயமுத்துறதுக்காக இல்லை. ஏன்னா ராகு அப்படின்னா போகக்காரன்னு சொல்றது, ராகு அப்படின்னா விரிவுபடுத்துறதுன்னு சொல்றது, ராகு அப்படின்னா மிகைப்படுத்துறதுன்னு சொல்றது. அதாவது இல்லாத இருக்கிற மாதிரியே ஒரு மாயை கிரகம், ஏமாற்று கிரகம். அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் ராகு, பேரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் மதுக்கு ராகு தான். மது, மங்கை, சூது, தேவையில்லாத பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம், குருட்டு வழி அதிர்ஷ்டம், இதெல்லாம் ராகு தான். அப்போ இந்த ராகு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி. அது உங்கள் ஜாதக ரீதியாக நான் சொன்ன மாதிரி, உதாரணமாக இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரியன் இங்கேயே இருக்காருன்னு வைங்க, கும்ப வீட்டில் இருக்காரு, இல்லைன்னா சிம்ம வீட்டில் இருக்கார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒன்பது கிரகத்துக்கும் பார்க்க போகிறோம் உங்கள் ஜாதக கட்டத்தில். அப்போ லக்ன ராசி சூரியன் இருக்கிற வீட்டுக்கு ராகு வரும்போது இந்த சூரியனால என்ன நடக்கும்? சூரியன்னா யார்? அப்பா. சூரியன்னா அரசாங்கம், சூரியன்னா ஆள் மனசு, சூரியன்னா அதிர்ஷ்டம். அப்போ இந்த ராகுனால ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிதான் பார்க்க போகிறோம். அதுக்கு பதிலாக இப்போ சந்திரன் இருக்கு. அப்போ ராகு பயிற்சி ஆகிறதுனால இப்போ சந்திரன் இங்கே இருக்கு அல்லது இங்கே இருக்கு அப்படின்னா அந்த சந்திரனால இந்த ராகு இணைக்கும் போது இணையும் போது என்ன பலன் அப்படிதான் பார்க்க போகிறோம். நேயர்கள் நீங்கள் வந்து ஒன்பது கிரகத்துக்கு இந்த மாதிரி பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதக கிரகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பலன்கள் அனைத்தும் மிக சிறப்பாக அமையணும். இதை ஒரு வழிகாட்டியை வச்சு நீங்கள் முன்னுக்கு வரணும்னு கேட்டுக்கிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கு ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாய. இப்போ புதன் அப்படிங்கிற கிரகம் எங்கே இருந்தால் என்ன பலன்? சூரியனை பார்த்துட்டோம், சந்திரனை பார்த்துட்டோம், செவ்வாயை பார்த்துட்டோம். மாமாவை பார்க்க வேணாமா? தாய் மாமனை பார்க்க வேணாமா? அப்போ தான் புதன். புதன் இப்போ உங்களுக்கு மேச வீட்டில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் லெஃப்டில் இருக்கிற ராசி கட்டத்தில், இல்லை மிதுனத்தில் இருக்கா புதன்னு பார்த்துக்குங்க, இல்லை சிம்மத்தில் புதன் இருக்கான்னு பார்த்துக்குங்க, இல்லைன்னா துலாத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க, இல்லைன்னா தனுசுல இருக்கான்னு பார்த்துக்குங்க, இல்லைன்னா கும்பத்திலே இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்போ இந்த ஆறு இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு புதன் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்? புதன் அப்படின்னா தாய் மாமன். அப்போ ராகு அங்கே வரும்போது என்ன நடக்கும்? தாய் மாமனுக்கு ஒரு மாற்றம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆகலை சார் எங்கள் மாமாவுக்கு அப்படின்னா நம்ம மாமாவுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம்லாம் ஆயிடுச்சு சார், இது ஒரு மன வருத்தத்தில் பிரிஞ்சிருக்காங்க சார்னா இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க.
மாமா வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. அது எதுன்னு பார்த்துக்கணும், நல்லதா ப்ளஸ்ஸா மைனஸான்னு பார்த்துக்கணும். சார் மாமா ஃபாரினில் இருக்கார் சார், வரலாமா சார்? இங்கே வரலாம், தொழில் பண்ணலாம். எங்கள் மாமா ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணுறாரு சார், போக சொல்லுங்க, இப்போ கிடைக்கும் சார். மாமாவுக்கு வாழ்க்கையில் அவரில் வயசான ஒரு மாமா இருக்கார் சார், அவருக்கு உடம்பு அடிக்கடி முடியலன்னா இப்போ குணமாகும். இல்லை சார் நல்லா இருக்காருங்க மாமா அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை, மருத்துவ செலவை இந்த ராகு கொடுக்கும். விஷயம் அவ்வளோதான். ஆக மாமா வகையில் ஏதோ ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. திக்கஸ்ட் ஃப்ரெண்டு மூணா மாமா தான். அதாவது ஃப்ரெண்டுக்கு நண்பர்களுக்கு நிறைய இடம் வரும். க்ளோஸ் ஃப்ரெண்டு, தூங்கி எந்திரிச்சோன்னா முதல் ஃபோன், தூங்க போகும்போது ஃபோன், யாருன்னா திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, தோழன் அப்படின்னு சொல்றது, தோழின்னு சொல்றது. அப்போ அதில் ஒரு மாற்றம் வரப்போகுது. நெருங்கிய தோழி ஒருத்தவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை விட்டு விலகுவாங்க, அல்லது நீங்கள் விலகுவீங்க, அல்லது ரொம்ப நாளாக பார்க்காம இருந்த ஒரு தோழியை இப்போ பார்க்குறேன் சார்னு சொல்லுவீங்க. அந்த நெருங்கிய நண்பருக்கோ தோழிக்கோ ஒரு மாற்றம், குடும்ப வாழ்க்கையில் வேலையில் ஏதோ ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி மாமாவுக்கு தொழிலில் மாற்றம் வரும், வேலையில் மாற்றம் வரும், டிரான்ஸ்ஃபர் வரும், இடமாற்றம் வரும், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீடை வாடகை வீடை மாற்றுறது, ஏதோ ஒரு மாற்றத்தை இந்த மாமாவும் சந்திப்பார், இந்த உடன் நெருங்கிய தோழியும் சந்திப்பாங்க. அடுத்து புதன்னா நகைச்சுவை. புதன்னா நகைச்சுவை. அப்ப என்ன அர்த்தம்? நகைச்சுவையா பேசுறவங்க கோபமா பேச ஆரம்பிச்சிருவாங்க, கோபமா பேசுறவங்க நகைச்சுவையா பேசுவாங்க. புதன்னா புரோக்கிங், சமாதான பிரியர். அப்ப சமாதான லைன்ல இருக்கிறவங்க, அதாவது தரகு வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை இந்த புதன் செய்வாரு. புதன்னா என்ன சார்? கையெழுத்து. உங்க கையெழுத்து மாறிடும், பேங்க்ல கூப்பிட்டு வருவாங்க, மாதிரி கையொப்பம் போட்டு போங்கன்னு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். புதன் தான் கையெழுத்து. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. புதன் தான் கையெழுத்துன்னு சொன்னேன். அப்போ யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டால் மாட்டிக்குவீங்க, அல்லது ஏற்கனவே போட்டிருந்தா இதுக்கு நோட்டீஸ் வரும், கவனம். இப்போ இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இடையில யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏன்? இந்த புதன் இங்கெல்லாம் இருக்கு. நான் சொன்ன வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்க மாமாவும் போடக்கூடாது, நீங்களும் போடக்கூடாது, உங்க நெருங்கிய நண்பரும் போடக்கூடாது, தொழிலும் தோழியும் போடக்கூடாது. புதன் தான் பத்திரிகை, கம்யூனிகேஷன் சொல்றது, கமிஷன் தொழிலுங்கிறது. அப்ப கமிஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் உண்டு, கமிஷன்ல வருமானம் உண்டு. புதன்னா பத்திரிகை. யாராவது பேப்பர் டெய்லி வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அந்த வேற பேப்பரை மாற்றுவீங்க, இல்லை பேப்பர் போடுற பையனை மாற்றுவீங்க. எழுத்து, நோட்டு, பேனா எல்லாம் ஏதோ ஒரு மாற்றத்தை செய்வீங்க. இது வரைக்கும் கணக்கு வழக்கே நாங்கள் பார்த்ததில் எழுதுனது சார் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னா கணக்கு வழக்கு போகும்போது மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க. அல்லது நல்ல ஒழுங்காக பண்ணிட்டு இருந்தோம் சார், ஒரு மாசமாக கணக்கு எழுதவே முடியல, அது என்னன்னு தெரியல சார். நீங்கள் உங்கள் அலுவலகமாக இருந்தால், கம்பெனியாக இருந்தால், மளிகை கடையாக இருந்தால், ஜவுளி கடையாக இருந்தால் கணக்கு புள்ளைய மாற்றுவீங்க. அல்லது பெரிய நிறுவனங்கள் ஆடிட்டரை மாற்றுவாங்க, பழைய ஆடிட்டரை திரும்ப வேணும்பாங்க, இல்லை புது ஆடிட்டர் போடுவாங்க. புதன்னா உங்களுக்கு கழுத்து.
அப்போ காது கழுத்தில் இஎன்டியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும், அல்லது ஏற்கனவே இருந்தால் அது மாற்றத்தை சந்திப்பீங்க. புதன்னா கழுத்து. அப்போ பெண்களாக இருந்தால் கழுத்தில் கட்டுற தாலியை செயினை மாற்றுறது, பழசை போட்டு புதுசு வாங்குறது, இல்லை கயிறு தான் போட்டிருக்கேன்னா அந்த புற மாதிரி இருக்குன்னு கைத்தை மாற்றுறது, இதெல்லாம் நடக்கும். பாருங்க, ஒரு புதன் அப்படிங்கிற கிரகம் எவ்வளோ விஷயத்த சொல்லுது. உங்கள் செல்ஃபோன் புதன் தான், சிம் கார்டு புதன். அப்போ செல்ஃபோன் தவறி விழுந்து செல்ஃபோனை மாற்றுறது, இல்லை மேலே உள்ள பேப்பரை மாற்றுறது, சார் செல்ஃபோனுக்குள்ள மெமரி கார்டு மாற்றுறது, சார் செல்ஃபோன் நம்பரை மாற்றிக்கிறேன் சார் தொலைஞ்சு போச்சுன்னு மாற்றுறது, யாருக்காவது ஓடிபி கொடுத்து ஏமாறுறது, மெசேஜ் கொடுத்து ஏமாறுறது, எல்லாம் புதன் தான். மேனகாவுக்கு போடுறதுக்கு பதிலாக மேகலாவுக்கு போனை போட்டு அது ஆகா சாரி சார் நம்பரை மாற்றி போட்டேன்னு சொல்றது புதன் தான். ஞாபக மறதி புதன் தான். அப்போ பெண்களாக இருந்தால் அடுப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதன் தான் பரிச்ச பேப்பர். அப்போ ஆசிரியராக இருந்தால் எழுதுகிற பேப்பரில் அந்த பிள்ளைங்க என்ன மார்க் போகணும் கவனமாக இருக்கணும். ஆக புதன் தான் தொடர்புகள் ஸ்தானம், அத்தனையும் புதன். அப்போ அதிலெல்லாம் ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. நல்ல மாற்றமாக இருந்தால் ஏற்றுக்குங்க. புதன் தான் அரிப்பு, தோல், தோல் நோய்க்கு அரி அதிபதி புதன், ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு அதிபதி புதன், உடம்புல இருக்கிற பொடி நரம்புகளுக்கு அதிபதி புதன். ஆக இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு நல்ல மாற்றமோ இல்லை பாதகமான மாற்றமோ சந்திக்க போறீங்க. அதுல கவனமா இருங்க. என்னுடைய கடமை உங்களுடைய, நீங்க வாடிக்கையாளர், உங்களை எச்சரிக்கை செய்வது, ஆலோசனை சொல்வது. அடுத்து குருவை பார்ப்போமா. இப்ப குரு மேசத்துல இருந்தா, குரு மிதுனத்துல இருந்தா, குரு சிம்மத்துல இருந்தா, குரு துலாமுல இருந்தா, குரு தனுசுல இருந்தா, அல்லது கும்பத்திலேயே இருந்தா. குருனா தெரியும் உங்களுக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி இப்ப இந்த கட்டத்துல ஏதாவது ஒரு கட்டத்துல உங்க குரு இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்ன நடக்கும் பார்க்க போறோம். ரைட். முதல்ல குருனா யாரு? குரு அப்படின்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் அல்லது தொழில் சொல்லி கொடுக்குற ஆசிரியர், முதல் பாயிண்ட். அடுத்து குருனா யாரு? உங்க குழந்தைங்க எல்லாம் குரு தான், குழந்தைகள் அத்தனையும் குரு. அடுத்து குருனா யாரு? தனகாரன்னு பேரு, பணத்துக்கு அதிபதி குரு தான், பெரும் பணத்துக்கு அதிபதியும் குரு தான், பதவிக்கு அதிபதி குரு தான், பெரும் பதவிக்கு அதிபதியும் குரு தான். அப்போ இந்த இந்த சொன்ன விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். இப்ப என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குருனா குழந்தை, புது வரவு. அப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு சார்னா இப்ப ரெண்டாவது குழந்தை வேணும்னா கிடைக்கும். இந்த ராகு கேது பயிற்சினால மாற்றம் மறந்துடக்கூடாது. ராகுன்னா மாற்றம், மாற்றம் சிந்தனை வரும்.
மைனஸாக இருந்தால் ப்ளஸ் ஆகும், ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ் ஆகும். இல்லை சார் கரு உருவாகிருக்குன்னா எச்சரிக்கை. ராகுனா யார்? பாம்பு, விஷம். டக்குன்னு போட்டுருச்சுன்னா முட்டை உடஞ்சிரும், முட்டை உடஞ்சிச்சுன்னா அபாசன்றுவாங்க. அப்போ அதில் கவனம். அப்போ ராகு குரு இணைவு, இந்த ராகு இத்தனை இடத்துல இருக்க குருவை கண்ட்ரோல் பண்ணும்போது பெண்களாக இருந்தால் கரு உருவாகி இருந்தால் கவனம் கவனம் கவனம். ரைட். சரி, குழந்தை உருவா இல்லைன்னா ஏற்கனவே குழந்தை இருக்கு சார், நல்லா இருந்த குழந்தைக்கு திடீர்னு முடியாமல் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன் சார், நான் வைத்தியம் பார்க்குற மாதிரி வரும். இல்லைன்னா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்க குழந்தை குணமாகி வரும். இல்லை சார் ரெண்டும் பொம்பளை பிள்ளையா இருக்குது சார், ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தால் தேவையில்லையே சார் அப்படின்னா ஆம்பளை பிள்ளை கிடைக்கும். பிள்ளைய பற்றி புத்திரரை பற்றி கவலை இல்லாமல் இருக்காது. இந்த ராகு கேது பயிற்சி இப்போ இந்த இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய குழந்தைய பற்றி ஒரு கேள்வி உண்டு உண்டு உண்டு. சரி, அடுத்து குரு உங்களுடைய இப்போ ஸ்கூலில் படிக்கிறீங்க, காலேஜில் படிக்கிறீங்க, இல்லை டியூஷன் சென்டரில் படிக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சென்டரில் படிக்கிறீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரி அந்த அந்த ஆசிரியர் இடம் மாறுவார், அல்லது ஏற்கனவே இருந்தவர் இப்போ பார்க்க வந்துடுவார், அல்லது படிக்கும் இடத்தை நீங்கள் மாற்றிடுவீங்க. விஷயம் அவ்வளோதான். அப்போ ஆசிரியர் மாறுவது, ஆசிரியரை மாற்றுவது, நீங்களே மாறுவது, அந்த வாத்தியாட்ட போகாம வேற வாத்தியாட்ட டியூஷனுக்கு போகிறது நடக்கும். அரசாங்கத்தில் இருக்கேன் சார், அரசியலில் இருக்கேன்னா உங்கள் மேல் அதிகாரி இடம் மாறுவார், அல்லது அவர் அங்கேயே இருப்பார், நீங்கள் மாற்றிக்கிட்டு வந்துடுவீங்க. அரசியலில் இருந்தால் உங்களுக்கு மேல் உயர் பதவி, ஏன்னா குருனா பெரும் பதவி, ராகுனா பிரம்மாண்டம், அப்போ வேற பொறுப்பு கிடைக்கும். அல்லது பெரிய பொறுப்புல இருந்தால் ஒரு டீ ப்ரமோட் ஆகி கீழே வந்துடுவீங்க, அரசாங்கத்திலேயோ அரசியல்லையோ. அதில் கவனம். அடுத்து குருனா யாரு? தங்கம். தங்க நகையை போய் போ நகை கடையில் போட்டுட்டு புதுசாக வாங்குவீங்க, புதுசாக நகை சீட்டு சேருவீங்க, அல்லது சீட்டு வேணாம்னு கேன்சல் பண்ணிட்டு வருவீங்க. ஒரு தங்க நகை தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூக்குத்தி தொலைச்சிட்டேன் சார், தோடை தொலைச்சிட்டேன் சார், கையில் இருந்த மோதிரத்தை தொலைச்சிட்டேன் சார் சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகு ஏமாற்று கிரகம், மறந்துடக்கூடாது. அப்ப அதுல கவனமா இருக்கணும். அதுக்கு தான் அந்த பாயிண்ட். அடுத்து குருன்னா என்ன? பணத்தை தொலைச்சிட்டேன் சார், பேங்க்கு போனேன் எடுத்துட்டு வந்தேன் தொலைச்சிட்டேன் சார்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அல்லது திடீர்னு அங்கேயோ கடந்த பணம் வந்துச்சு சார்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. யாருக்கோ கிடைக்க வேண்டிய பணம் எனக்கு சார் அக்கௌண்ட் மாற்றி போட்டாங்க போல இருக்கு, எனக்கு ஒரு பத்தாயிரம் வந்துருச்சு சார், என் அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் வந்துருச்சுன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பணம், ராகு மாற்றத்தை சொல்றது. ஆக இந்த குருனால இவ்வளவு விஷயம் இருக்கு. கொழுப்பு கட்டி குரு தான், நீங்க சாப்பிட்ற நெய் குரு தான். அப்ப கொழுப்பு கட்டி வராம பார்த்துக்கணும். குருனா உங்க பிள்ளைங்களை சொல்றது குருன்னு சொன்னேன். அப்போ உங்க பிள்ளைங்களுக்கு இடம் மாறுறது, ஸ்கூல் மாத்துறது, டியூஷன் மாத்துறது நடக்கும். இதுக்கு பரிகாரம் என்னன்னா, குருனா குழந்தைங்க சார். இப்போ குழந்தைகள் காப்பகத்துக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, விளையாட்டு ஜாமான்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது. சரி, அடுத்து நம்ம சுக்கிரனை பார்ப்போமா? இருக்கிறதுலையே மோசமான இணைவு எதுன்னா சுக்கிரன் ராகு தான். அந்த சுக்கிரன் ராகு அதில் நல்ல பாயிண்ட் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்போது சுக்கிரன் உங்களுக்கு கும்பத்திலே இருக்குது, இல்லை உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் மேசத்தில் இருக்குது, இல்லை உங்கள் ராசி கட்டத்தில் மிதுனத்தில் இருக்குது, இல்லை உங்கள் ராசி கட்டத்தில் சிம்மத்தில் இருக்குது, இல்லை உங்கள் ராசி கட்டத்தில் சுக்கிரன் துலாம் வீட்டில் ஆட்சியாக இருக்குது, இல்லை தனுசுல இருக்குது. இப்படி இருந்தால் இந்த ராகு பெயர்ச்சினால, இந்த ராகு இணைவுனால, ராகு கண்ட்ரோல் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். சுக்கிரன்னா மனைவி. அப்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஒரு மாற்றத்தை சொல்றது தானே சுக்கிரன். சுக்கிரன் யாரு? காமம். ராகுன்னா யாரு? போகம். அப்போ இந்த இணைவு என்ன பண்ணும்? தூண்டி விடும். அது நல்லது தான். யாரு? கணவன் மனைவியாக இருந்தால், மனைவி கணவனாக இருந்தால் அவங்களுடைய பர்சனல் தாம்பத்தியம் நல்லா இருக்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு கணவன் இருக்கும்போதே மனைவி இன்னொரு விருப்பத்தை தேடுறதோ, அல்லது மனைவி இருக்கும்போது கணவன் விருப்பத்தை தேடுறதோ இப்போ நடக்கும். அதில் பிரச்சனை வரும், பஞ்சாயத்து ஆகிடும். ராகு எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுவார்? அரிப்பு, கட்டி, கொப்பளம் பஞ்சாயத்தில் போய் நிறுத்திடுவார். எச்சரிக்கை, கவனமாக இருக்கணும். ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் சரி, ரைட். அடுத்து சுக்கிரன் யார்? மனைவின்னு சொன்னேன், கணவன் சொன்னேன், கலத்தரக்காரன்கிற சுக்கிரன். அப்போ திருமணம் ஆகும்னு சொன்னேன். யாராவது மன வருத்தத்தில் பிரிஞ்சிருந்தா இப்போ ஒன்றும் சேருவாங்க. கணவன் மனைவி ஒரு ஏதோ ஒரு மன வருத்தத்தில் பிரிஞ்சிருந்தா இப்போ ஒன்றும் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு தவறு நடந்துச்சா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டாம் தாரம் பண்ணலாமானா இப்போ பண்ணலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து சுக்கிரன்னா கலத்தரக்காரன்னு சொன்னா அப்போ மனைவிக்கு ஒரு மருத்துவ செலவு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அல்லது மருத்துவ செலவு நடந்திருந்தா இப்போ குணமாகி உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக குடும்ப வாழ்க்கைக்கு வருவாங்கன்னு அர்த்தம். சுக்கிரன்னா கர்ப்பப்பை, யாருக்கு? பெண்களுக்கு. அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அல்லது ஏற்கனவே ஆகியிருந்தா குணமாகி வருவாங்க. கு சுக்கிரன்னா மர்மஸ்தானம். ராகு சேரும்போது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மர்மஸ்தானத்தை சுத்தமாக வச்சுக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும். அதில் அரிப்போ கட்டியோ கொப்பளமோ வராமல் பார்த்துக்கணும். அடுத்து சுக்கிரன்னா யார்? கிட்னி, கல்லடைப்பு இதெல்லாம் சொல்கிறது. அப்போ அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வராமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிக்கணும். அடுத்து சுக்கிரன்னா யார்? நீர். அது சுக்கிரன் தான், கூலிங் கிரகம் சுக்கிரன் தான். சுக்கிரன்னா உணவுக்கும் வருவார். அப்போ உணவு டேஸ்ட் மாறும், ஹோட்டலை மாற்றுவீங்க, உணவு சாப்பிட்ற பல பழக்க வழக்கங்களை மாற்றுவீங்க, உணவு சுவை மாறும் ராகு சேரும்போது. அல்லது அசைவத்தில் இருக்கிறவங்க நிப்பாட்டிட்டு சைவத்துக்கு வருவீங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் இருந்தேன் சார், என்னால் இருக்க முடியல சார்னா சைவத்திலேருந்து மறுபடியும் அசைவத்துக்கு வருவீங்க. அப்படி சொல்லிட்டு போகலாம். அடுத்து சுக்கிரன்னா அத்தை. உங்கள் அத்தை வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். அத்தை வீடை மாற்றுறது, அத்தை இடத்த மாற்றுறது, அத்தை வந்து தொழிலை மாற்றுறது, அத்தை அத்தை புருஷனுக்கு ஒரு மன வருத்தம் வர்றது, இல்லைன்னா அவங்க ஒன்று சேர்றது, இது நடக்கும். அத்தைக்கு ஒரு மாற்றம் மாற்றம் உண்டு. அப்போ சுக்கிரனை யார்? இளைய சகோதரியை சொல்லிக்கலாம், அல்லது இள அக்காவை சொல்ல, பொதுவாக பெண்களை சொல்லலாம். இப்போ அவங்க வாழ்க்கையில் படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ இடத்துக்காகவோ திருமணத்துக்காகவோ ஒரு மாற்றம் உண்டு. அப்போ சுக்கிரன்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சுக்கிரன்னா திருமணமாகாத பெண்கள்னு அர்த்தம் சார்.
திருமணம் ஆகாத, திருமணம் ஆயிடுச்சுன்னா சந்திரன் தாயா மாறிடுவாங்க. அப்ப சுக்கிரன் ராகு இணைவு என்பது பர்சனல் நல்லா இருக்கும். அது முறையான திரும்ப குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு. சுக்கிரன் ராகு சேரும்போது சீட்டாட்டத்தில் நாட்டம் அதிகமாகும், ஆகக்கூடாது, அதில் பஞ்சாயத்து ஆகிடும். சுக்கிரன் ராகு சேரும்போது மது மது மாது மங்கை இந்த விஷயத்துல எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏன்னா ராகு வந்து போதைக்கு அடிமை, சுக்கிரன் மயக்கத்துக்கு. அப்ப சேரும்போது அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்க கவனம் கவனம் கவனம். ஆக சுக்கிரனுக்கு இணைவோ இந்த இது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஆனால் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பண்றேன். அடுத்து சுக்கிரன், அடுத்து சனி பகவானை பார்ப்போமா?